உறைந்து போன இரத்தம் மீண்டும் உருகி திரவமாகின்ற அதிசயம் நம் கத்தோலிக்க திருச்சபையில் இன்றும் நடந்து கொண்டிருக்கின்றது. மறைசாட்சியான புனித ஜனுவாரியோஸின் ரத்தம் தான் அது. இவர் 3ஆம் நூற்றாண்டில் இத்தாலி நாட்டில் பிறந்தவர். நேபிள்ஸ் நகர ஆயராக நியமிக்கப்பட்டவர். அக்காலத்தில் ரோமை பேரரசன் தியோக்ளேசியன் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி கொண்டிருந்த பொழுது பல குருக்களையும் ஆயர்களையும் சிறையில் அடைத்தான். அப்பொழுது சிறையில் இருந்த தனது நண்பரை சந்திக்க சென்ற புனித ஜனுவாரியோஸும் சிறையில் அடைக்கப்பட்டார். பிற தெய்வங்களை வழிபட இவர் வற்புறுத்தப்பட்டார். ஆனால் உயிரை விடுவதை விட பிற தெய்வங்களை ஒருபோதும் வணங்க மாட்டேன் என்று இவர் கூறுகின்றார். இதனால் ஆத்திரமடைந்த மன்னன் இவரை தலை வெட்ட செய்து கொலை செய்ய உத்தரவிடுகின்றார். புனித ஜனுவாரியோஸின் சீடர்களில் ஒருவர் இவருடைய திரு ரத்தத்தை கோப்பையில் சேர்த்து ரோமை நகர ஆயரிடம் ஒப்படைக்கின்றார். இந்த இரத்தமானது இன்றும் ரோமை நகர பேராலயத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. இவருடைய திருநாளான செப்டம்பர் 19ஆம் தேதியன்று உறைந்து போன இரத்தம் இன்றும் திரவ நிலைக்கு மாறுகின்றது. இந்த அதிசயத்தை பல்லாயிரக்கணக்கானோர் இன்றும் பார்த்து இறைவனை போற்றி புகழ்கின்றனர்.